அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, திருப்பதி வெங்கடாச்சலபதியை தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை தரிசனம் செய்வது நமது வாழ்வில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு ஒரு சூட்சம வழிபாடாக இருக்கும். திருப்பதி என்றாலே சந்திரனின் முழு ஆதிக்கத்துடனும் செல்வ ஆகர்ஷணத்துக்கான 7 மலைகள்தான் திருப்பதியே. அங்கு இருக்கக்கூடிய திருப்பதி வெங்கடாச்சலபதியை நாம் வணங்குவதின் மூலமாக செல்வம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வுகள் கிடைக்கும். தொழிலில் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். கடந்த 3 ஆண்டுகளாக நமது அக்ஷயம் டிவைன் சென்டரில் இருக்கக்கூடிய பல அன்பர்கள் தொடர்ந்து திருப்பதி தரிசனம் பெற்று பல்வேறு விதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அடைந்துள்ளார்கள். அதன்படி மாசி மாதம், அதாவது இந்த பிப்ரவரி மாதத்தில் திருப்பதி தரிசனம் செய்ய வேண்டிய நாள் தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமையான பிப்ரவரி 18. இந்த நாளில் காலை நேரத்தில் திருப்பதி மலையேறி திருப்பதியில் இருக்கக்கூடிய வெங்கடாச்சலபதியை ஆத்மார்த்தமாக வணங்கி நன்றி தெரிவித்து அங்கு உட்கார்ந்து ஆத்மார்த்தமாக இறைவனை தியானம் செய்து வந்தீர்கள் என்றால் இதை தொடர்ந்து செய்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுகிறது. இந்த மாதத்திலிருந்து நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். இந்த வழிபாடு பல நபர்களுக்கு பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. என் வாழ்விலும் தனிப்பட்ட முறையில் நல்ல மாற்றத்தை கொடுத்த வழிபாடுதான் இந்த வழிபாடே. இதை நீங்களும் செய்யுங்கள். வெளிநாடுகளில் இருப்பவர்கள், திருப்பதி செல்ல முடியாதவர்கள் திங்கட்கிழமை பிப்ரவரி 18 உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று ஆத்மார்த்தமாக பெருமாளை வணங்கி ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண என்கின்ற மந்திரத்தை 108 முறை ஜபியுங்கள். ஜபித்துவிட்டு உங்கள் வாழ்வின் செயல்பாடுகளை தொடங்குங்கள். தொடர்ந்து தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை பெருமாள் தரிசனம் செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் அனைத்தும் கைகூடும், சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். இந்த சூட்சமமான வழிபாட்டை நீங்களும் இந்த மாதத்திலிருந்து தொடங்குங்கள். நானும் தொடர்ந்து செய்து வருகிறேன். இறைவனின் ஆசீர்வாதம் முழுவதும் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை, அதன்படி பிப்ரவரி 18 மாசி மாதம் முதல் திங்கட்கிழமை வருகிறது. வழிபட்டு வளங்களையும் நலன்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுங்கள். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.